இந்த முப்படாதி என எட்டு பேரை உனக்கு தந்தாங்க.
தந்தாங்கோ.
மகுடனை வதைமுடிப்பதற்காகத்தான் நாங்க இவங்களை பிறவி செஞ்சோம்.
பிறவி செஞ்சிருக்கோம்.
அது மட்டுமல்ல, நீங்களோ பிறவிலே நாகராஜன் நாகக்கண்ணி, இன்னைக்கு சின்ன பிள்ளையா இருக்காங்க, நாலு வயசு.
இல்லையப்பா, பாம்பு இனங்கள். ஆமா.
நாளைக்கு வளர்ந்த ஆளாகும் போது நீங்க பாம்பா இருந்துகிட்டு இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி அம்மா இறை கொடுப்பீர்கள்?
சரி, முடியாது முடியாதப்பா.
அதனால் உங்களுக்கு இப்பிறவியில் முடிந்தது என்று மோட்சம் கொடுத்து விட்டு நாராயண பெருமானுமா
மோட்சம் கொடுத்து விட்டு ஓ
நாராயண பெருமா
பெருமாளுமா
அட்டகாளி எட்டு பேரை
பேரோரே
அச்சூதனு எடுத்து கொண்டு ஆதிவள்ளி கைலாசம் ஆதிவள்ளி கைலாசம் எங்கள் அச்சூதனும் வாராய்.
கொண்டு கைலாசோ ராரே போட் போட் ஆதிவெளி கைலாசோ ஆதிவெளி கைலாசோ அச்சுதனு வாராரே.
அந்த பாரவழி கைலாசங்கை
கைலாசோ எடுத்து கொண்டு
பாவைகளை எடுத்து கொண்டு எடுத்து பச்சமால் வார போதுவான்
வார போது
ஆதிசக்தி பார்வதியா அவ எதிர்பார்த்து இருப்பாளா.
பார்வதியா வாழா
வழி மேலே விழிவை விழிவை கண்ணனையும் பார்ப்பானா.
விழி வைத்து விழி வைத்து ஓ பார்ப்பானா போல் போல் விழி மேலே வழி வைத்து வழி வைத்து கண்ணனையோ
கண்ணபிரான் அட்டகாளி எட்டு பேரை எடுத்துக்கொண்டு
எடு
எடுத்துக்கொண்டு
ஆதிவள்ளி என்னும் கைலாச வாசல்ல வந்து இறங்கிட்டாரு.
ஆ இறங்கிட்டாரு இறங்கிட்டாரு.
பார்வதிக்கு ஒரே ஆர்வம்.
ஆமா, என்னண்ணே என்னண்ணே ஆகும்?
என்ன ஆர்வம்? நம்மளை விட அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்லி அட்டகாளி எட்டு பேரை பெருமைப்படுத்தி நம்ம புருஷன் சொன்னானே, அந்த எட்டு பேரை நாம போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கண்ணபிரான் வந்ததுதான் தாய்மாட்டு.
ஆ சொல்லி சொன்னார சொன்னார சொல்லி. ஆமா.
பார்வதாதி ஓடோடி வந்து எட்டி பார்க்க அட்டகாளி எட்டு பேரும் எப்படி இருக்கா?
ஆ பாக்க எப்ப இருக்கா?
அச்சில வார்த்தை என்ன மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா, இருக்காள இருக்காள.
இரும்பு மாதிரி இருக்கா. அட்டகாளி எட்டு பேரும் ஒருத்திய
ஆமா,
அப்படி அழகா இருக்கு, அப்படி அழகா இருக்காங்க.
பார்த்தா
ஒருத்திய பார்த்தா இன்னொருத்திய பார்க்க வேண்டாம், அவளை பார்த்தா இவளை பார்க்க வேண்டாம்,
பார்க்க வேண்டாம், இவளை பார்த்தா அவளை பார்க்க
ஏப்பா
பார்க்க வேண்டாம்.
வேண்டாம், மாரியம்மாவை பார்த்தா
ஆமா,
ஏ அப்பா, அழகுன்னா அழகு,
என்னது
த்ரிஷாவை பார்த்தா நயன்தாரா பார்க்க வேண்டாம்.
திரிஷா எதுக்கு பார்க்க போற நீ?
அழகா இருக்கு சாயந்தரம் பார்க்கும்போது.
ஆமா
அப்படியா?
ஏ சிரிச்சாவெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ஆமா
ஆஹ்
முப்படாதிய பார்த்தா சந்திரமாரிய பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டாம்.
முத்தாரம்மனை பார்த்தா வடக்காச்சலிய பார்க்க வேண்டாம்.
வடக்கு வாசல்வியை பார்க்க வேண்டாம்.
சரி, கீர்த்தி சுரேஷ பார்த்தா
ஆமா,
ஆஹ்
நயன்தாராவை பார்க்க வேண்டாம்.
நீ ஒரே நயன்தாரா யாவத்துல இரு.
அப்படியா? நயன்தாரா யாவத்திலேயே கல்லறி வாங்காம நீ போக மாட்டேன்னு நினைக்கேன்.
ஏம்னா அவன் வயசுக்கு அப்படிதான் இருப்பான்.
ஆமா
வயசுக்குன்னு நான் அவங்கள சொல்லலப்பா.
ஆ சரி,
சரி.
நாகராஜன் நாகக்கண்ணி பெற்றெடுத்த எட்டு பிள்ளைகள் ஆகப்பட்ட என் தாயாகப்பட்ட ஊட்டி கொடுத்த அம்மா, கலசத்துல பிறந்த காளி அம்மா, மூன்றாவது பிறந்தாளே முக்கன்னியா முப்புடாதி, நாலாவது பிறந்தவ நாராயணி, ஐந்தாவது பிறந்தவ அக்கினி மாரியாகவும், ஆறாவது பிறந்தவ அழகு நாச்சி அம்பிகையா, ஏழாவது பிறந்தவ ஏச்சக்கன்னி வடக்குத்தியா, எட்டாவது பிறந்தவ அட்டகாளியாக பிறந்தா பத்தியா.
ஆமையா. சரி. ஆமையா. அந்த முப்புடாதி, அந்த நாராயணி அக்னி மாரியாகவும் அழகுநாச்சி அம்பிகையாகவும். ஆமையா. ஆமா.
இவ எட்டு பேரும் லட்டு கணக்கா இருக்கா.
ஏப்பா லட்டுமா இருக்கா?
ஒருத்திய பார்த்தா இன்னொருத்திய பார்க்கவே வேண்டாம்.
சரி. ஆமா, வேண்டவே வேண்டாம். அப்பேற்பட்ட அழகி.
இப்படி இருந்தா அப்பேற்பட்ட அழகி, இப்பேற்பட்ட அழகி பூலோகத்துல இருக்கும் பொழுது படி அளக்க போனா போகமா வருவாரா திரும்பி?
ஆமா. இருக்கும் பொழுது வரமாட்டாரு. சேர் போட்டு உட்கார்ந்துருவாரு.
வரவே மாட்டாரு.
எப்படி வர தோணும்?
அதனால இந்த எட்டு பேரையும் என்னன்னு சேர் போட்டு உட்கார்ந்துருவாரு.
ஆமா. சரி. ஆமா.
போற வீட் ஆமா
கோபுரம் சாதம் படைச்சா போ.
உடுக்க காரனுக்கு இப்பவே எச்சி வடிக்குது சைட்ல.
அப்படியா?
ஆமா ஆமா.
சேர் போட்டு உட்கார்றதுக்கு சேர் போட்டு வீடு வீடா போய் படி அளக்க போன பகவான் உட்கார்ந்தாருன்னா
ஏன் அவன் உடுக்காரன ஒண்ணும் சொல்ல முடியல, மாலை போட்டிருக்கான்.
உட்கார்ந்து
அதனால சொல்ல முடியல.
இல்லை அப்படியே நான் சேர்ந்திருப்பேன்.
பத்தியா
அவன் மாலை போட்டிருக்கனால ஒண்ணும் சொல்லலை.
மாலை போட்டிருக்க மறந்துட்டேன்.
மறந்துச்சு, அப்படி சொல்லக்கூடாது.
இல்லைன்னா வாடகை பையன் அப்படின்னு கிண்டல் அடிச்சிருப்பேன்.
ஆமா, அதே மாதிரி இனி எட்டு பேர் எக்காரணத்தை கொண்டு எங்க இருக்கக்கூடாது, கைலாச வாசல்ல இவ இருக்கக்கூடாது, இம்புட்டு அழக வச்சுக்கிட்டு இவன் இருக்கக்கூடாது என்று சொல்லி என் தாயாகப்பட்ட ஆதிபரா சக்தியானவ அட்டகாளி எட்டு பேர்களுக்கும் நல்ல முகமாக இருந்தவர்களுக்கு பெய் முக பெய் முகத்தை கொடுத்து, அட்டகாளி எட்டு பேருக்கும் உருவத்தை கொடுத்து நல்ல முகமாக இருந்தவளை எப்படி மாத்தா?
அவனை வந்து நம்ம அடிக்க கூடாது. ஆ இருக்கக்கூடாது. ஆமா சொல்லி ஆமையா பேர்களுக்கும் கொடுத்து கொடுத்து எப்படிமா?
தாயே வீர பல்லா விழுசடை வெச்சி கொண்ட திருமுகமா ஓரவயம் கோரப்பல்ல ஓரமுக கண்ணழகா அப்பூச்சடையழை அப்பூச்சடை ஆங்கார ரூபக்கா.
சடையா திருமுகமோ மாயமாக்கி போறப்பல்லோ கண்ணகலா சடையழகே பூஜடையழகே ரூபகாரி போட் போட் பூஜடையழகே ஆங்கார ரூபகாரி
ஏ அட்டகாளி எட்டு பேரும் எரிந்த முகம் சிவந்த கண்ணா ஏழு போக தலையழகா வடக்கே வந்து விழுந்த சார் வடகடலும் நீரா தெற்கே வந்து விழுந்த சார் தென்கடலும் நீரார் மேல பக்கம் விழுந்த சார் மேகடலும் நீரா கீழ் பக்கம் விழுந்த சார் கீழ்கடலும் நீராட உச்சியில விழுந்த சார் உலக சக்தி மாரியம் உலக சக்தி மாரியம்மா உலகமெல்லாம் நீரா.
பேரோ கண்ணோ அழகி இந்த சடை நீராடு இந்த சடை நீராடு இந்த சடை நீராடு இந்த சடை நீராட இந்த சடை பார்வதியா மாரியம்மோ நீராட
நல்ல முகமாக இருந்தவளுக்கு பேய் ரூபத்தை கொடுத்து, ஏ அண்ணா கோபால கண்ணா, எடுத்து வந்ததுதான் வந்துட்ட.
கொடுத்து அண்ணா மாய.